ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமஹம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஏழு கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதங்கள் பத்தொன்பது இருபது. ஆத்மானிதயோ அவ்யய சுத்த ஏக க்ஷேத்ரஜ்ஞ ஆஸ்ரய அவிக்ரியக ஸ்வத்ருக்ஹேதுர் வியாபகோ அசங்கியனாவிருத்த. பதம் இருபது. ஏதைர்த்வாதசபீர்வித்வான் ஆத்மனோ லக்ஷணை பரை அகம் மமேதி அசத்பாவம் தேகாதௌ மோகஜம் தியஜேத். Word by word meaning. ஆத்மா பரமபுருஷரின் பின்ன பகுதியான ஆத்மா, நித்திய பிறப்போ இறப்போ இல்லாதது, அவ்யய நலிவற்றது, சு சுத்த பௌதீக மாசு மாசுகளான விருப்பும் வெறுப்பும் இல்லாதது, ஏக தனி ஜீவன், க்ஷேத்ரஜ்ஞ அறிபவன் என்பதால் ஜட உடலிலிருந்து வேறுபட்டவன், ஆசிரய மூலப்பிறப்பிடம், அவிக்கிரிய உடலைப் போல் மாறுதல்கள் அடையாதது, ஸ்வத்ருக் சுயப்பிரகாசம் கொ உடையது, ஹேது எல்லா காரணங்களுக்கும் காரணமானது, வியாபக உணர்வின் வடிவில் உடல் முழுவதிலும் பரவியிருப்பது, அசங்கி உடலை சாராதது, சுதந்திரமாக கூடுவிட்டு கூடு மாறக்கூடியது, அனாவிரத பௌதீக மாசுகளால் மூடப்படாதது, ஏதை இவைகளால் துவாதசிபி பனிரெண்டு வித்வான் மூடனாய் இல்லாமல் விஷயங்களை உள்ளபடி நன்கு அறிந்தவன். ஆத்மன ஜீவாத்மாவின் லக்ஷை லக்ஷணை லக்ஷணங்கள் பறை உன்னதமான அகம் நான் நான் இவ்வுடல், மம என்னுடையது, இவ்வுடல் சம்பந்தப்பட்ட அனைத்தும், இதி என்று அசத்பாவம் வாழ்வை பற்றிய தவறான கருத்தை, தேக ஆதவ் ஒருவன் தன்னை ஜட உடலுடன் உடலுடனும் பிறகு தன் மனைவி மக்கள் குடும்பம் சமூகம் போன்றவைகளுடனும் அடையாளப்படுத்தி கொள்ளுதல். மோகஜம் மாயையான அறிவிலிருந்து உண்டான, தியஜேத் விட்டுவிட வேண்டும். டிரான்ஸ்லேஷன். ஆத்மா என்பது பரமபுருஷ பகவானை அல்லது ஜீவராசிகளை குறிப்பிடுகிறது. இந்த இரண்டுமே பிறப்பு இறப்பிலிருந்தும் அழிவிலிருந்தும் பௌதீக களங்கத்திலிருந்தும் விடுபட்டவையும் ஆன்மீகமானவையும் ஆகும்.
அவை தனித்தன்மை உடைய உடையவையும் புற உடலை அறிந்தவையும் அனைத்திற்கும் ஆதாரமும் அல்லது புகலிடமும் ஆகும். அவை பௌதீக மாற்றத்திற்கு உட்படாதவை, சுயப்பிரகாசமுடையவை, எல்லா காரணங்களுக்கும் காரணமானவை, எங்கும் நிறைந்திருப்பவை. அவற்றிற்கு தட ஜட உடலுடன் எந்த சம்பந்தமும் இல்லை. எனவே அவை எப்போதும் மூடப்படாமல் இருக்கின்றன. இந்த தெய்வீக குணங்களை பெற்றுள்ள ஒருவன் உண்மையில் கற்றறிந்தவனாக இருப்பானாயின், நான் இந்த உடல், இந்த உடலுடன் சம்பந்தப்பட்டுள்ள அனைத்தும் என்னுடையவை என்ற மாயையான தேகாபிமானத்தை அவன் விட்டுவிட வேண்டும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஸ்ரீமத் பகவத்கீதையில் பதினைந்தாவது அத்தியாயம் ஏழாவது ஸ்லோகத்தில் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் மமை வாம்சோ ஜீவலோகே ஜீவபுத, அனைத்து ஜீவராசிகளும் என்னுடைய பகுதிகளே என்று தெளிவாக கூறுகிறார். ஆகவே தலைமையானவரும் ஜீவராசிகளுக்கெல்லாம் மேலானவருமான பகவானோடு அனைத்து ஜீவராசிகளும் குணத்தில் ஒன்றுபட்டவை. வேதங்கள் பின்வருமாறு கூறுகிறது: நித்யோ நித்யானாம் சேதனஸ் சேதனானாம். பகவான் தனிப்பட்ட முக்கிய ஜீவராசியும் கீழ்ப்படிந்த ஜீவராசிகளின் தலைவரும் ஆவார். ஜீவராசிகள் கடவுளின் பின்ன பகுதிகள் என்பதால் அவர்களின் குணங்கள் பகவானுடைய குணங்களிலிருந்து வேறுபட்டவை அல்ல. ஒரு துளி கடல் நீரில் பெரிய கடலிலுள்ள அதே ரசாயனங்கள் அடங்கியிருப்பது போலவே ஜீவராசிகளும் பகவானுடைய அதே குணங்களை பெற்றுள்ளன. இவ்வாறாக குணத்தில் ஒற்றுமையும் அளவில் வேற்றுமையும் காணப்படுகிறது. கடவுளின் எல்லா குணங்களும் ஜீவராசிகளில் மிகச்சிறிய அளவில் இருப்பதால் மாதிரியான ஜீவராசியை அறிவதால் பகவானை ஒருவரால் அறிய முடியும். கடவுளுக்கும் ஜீவன்களுக்கும் இடையில் ஒருமை இருக்கிறது. ஆனால் கடவுள் மிக பெரியவர், ஜீவராசிகளோ மிக மிக சிறியவர்கள். அனோர் அணியான் மகதோ மகியான் என்று கதோபனிஷம் கூறுகிறது. ஜீவராசிகள் அணுவை விட சிறியவை, ஆனால் பகவானோ பெரிதிலும் பெரியவர். ஆகாயம் அளவற்றது என்று நாம் நினைப்பதால் கடவுள் ஆகாயத்தைப் போல பெரியவர் என்று உவமை கூறலாம். ஆனால் உண்மையில் பகவான் ஆகாயத்தை விட மிக பெரியவர். அதுபோலவே ஜீவராசிகளின் ஒரு முடியின் நுனிபாகத்தில் பத்தாயிரத்தில் ஒரு பாகம் என்பதால் அந்த ஜீவராசிகள் அணுக்களை விட சிறை சிறியவை என்பதை நாம் அறிவோம். இருந்தாலும் எல்லா காரணங்களுக்கும் பரம காரணம் என்ற குணம் பரமபுருஷரில் இருப்பது போல ஜீவராசிகளிடமும் இருக்கிறது. உண்மையில் ஜீவராசியில் இருப்பதால்தான் உடலும் இருக்கிறது, உடல் மாற்றங்களும் நிகழ்கிறது. அதுபோலவே இந்த பிரபஞ்சத்தினுள் பகவான் இருப்பதால்தான் பௌதீக சட்டங்களால் விதிக்கப்படும் மாற்றங்கள் நிகழ்கின்றன. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஏழு கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் பதங்கள் பத்தொன்பது இருபதுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.